எங்கள் யூடியூப் சேனலுக்கு வருக. ஆம் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் தெரியும், தமிழ் நடிகர் Robo Shankar நேற்று காலமானார். அவரது மறைவுக்குப் பிறகு அவரது இறுதிச் சடங்குகள் இன்று செய்யப்பட்டன. இன்று அவரது தாயாரும் அவரது இறுதிச் சடங்குகளில் கலந்து கொண்டார். முழு வீடியோவையும் அதில் காண்பிப்போம். ஆனால் அதற்கு முன் நீங்கள் இன்னும் எங்கள் சேனலுக்கு குழு சேரவில்லை என்றால் தயவு செய்து எங்கள் சேனலுக்கு குழு சேரவும். மேலும் அனைத்து சமீபத்திய செய்திகளும் உங்களை சென்றடைய பெல் ஐகானை அழுத்தவும். ஆம் நண்பர்களே, Robo Shankar இந்தியாவின் பிரபல நடிகர். ஒரு மிகப்பெரிய ஆளுமை. அவரது மறைவுக்கு வருத்தம் தெரிவித்தார். பல பெரிய நடிகர்களும் ஹாரூனின் இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டனர். ஆம் நண்பர்களே, இதுபோன்ற கூடுதல் புதுப்பிப்புகளுக்கு எங்கள் சேனலை பார்வையிடவும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பார்த்ததற்கு நன்றி.